பெரியநாயக்கன்பாளையத்தில் மின்கட்டண உயர்வை கண்டித்து மார்க்சிய கம்யூனிஸ்ட் ஆர்ப்பாட்டம். பெரியநாயக்கன்பாளையம் குப்பிச்சிபாளையம் ரோடு அமுதா ஸ்டோர்ஸ் அருகில் நடைபெற்ற தமிழக அரசின் மின்கட்டண உயர்வை கைவிடக் கோரி நடைபெற்ற ஆர்ப்பாட்டம். இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் கோவை நாடாளுமன்ற உறுப்பினருமான பி ஆர் நடராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்திற்கு பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சி கவுன்சிலர் தோழர் நவ.சிவராஜன் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் தோழர் எம். மோகன்ராஜ் மற்றும் என். பாலமூர்த்தி, ஏ ஆர் துரைசாமி தேவராஜ் மற்றும் ஒன்றிய கமிட்டி உறுப்பினர்கள், கிளை செயலாளர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் பங்கு பெற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சீதனம் அல்ல லஞ்சம்னு சொல்றாரு, அதுதான் உண்மை.
மோடி கொடுத்த லஞ்சம்.
கட்சி கவுன்சிலர், கட்சியினுடைய ஒன்றிய குழு உறுப்பினர் அன்புக்குரிய தோழர் சிவராஜ் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை மாநில மத்திய அரசுகளுக்கு சிறப்பு செய்தியாக கொண்டு செல்வதற்காக இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பதற்காக வந்திருக்கக்கூடிய கோவை நாடாளுமன்ற
மின் கட்டண உயர்வை கைவிட வேண்டும் என்று கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு பகுதி தான் நம்ம பகுதியில இந்த பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம். பொதுவாகவே எந்த நிகழ்ச்சி எந்த விஷயமா இருந்தாலும் அது வெற்றிகரமா நடக்கணும்னா பெண்கள் முன்னுக்கு வரணும்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில இந்த மின் கட்டண உயர்வை கைவிடக் கோரி தமிழக அரசை கேட்டுக்கொள்வதற்காக இத்துணை பெண்கள் மாதர்கள் வந்திருக்கிறாங்கிறத இந்த தமிழக அரசு கவனித்துக் கொண்டிருக்கும் என்று மனப்பூர்வமாக நம்புறேன்.